போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அருந்திய காலத்து அற்பமாய் விண்பேருடதம் உடலில் நின்று வருத்தல் செய்வினி எல்லாம் அகற்றுதலின் வஞ்சனே நெஞ்சின் மாற்றரிதாயிருந்த எப்பற்றையும் பெற்றை நாள்களில் விட்டு ஏக அன்றே கடைக்கணிதல் புரிந்த குரவனருள் இருந்தமை உள்ளிணைந்து வாழ்த்திடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருணலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சு விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை.
நிறநிலா நாளை காலை ஆறே கால் மணி வரை, அத்தம் விண்மீன் பிற்பகல் ஏழு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்து கோல் மேவாரிலாக்கடை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனமேடு திரு பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. நாடினர் காண்கிலர் நான்முகனும் மாலயன் நயன் நயந்து ஏத்த கூடலராகி நாளும் குழகர் வழி தேர்வார் ஏடலர் சோர எழில்கவர்ந்த இறைவற்கிடம் போலும் பாடலராடலராய் வணங்கும் பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உன்னலாகா நெஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அன்னலாகா அண்ணல் நிழல் ஆரழல் போலுருவம் என்னலாகா உள்வினை என்றெழுக பலித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கடாம்பி ஆசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரர், சுரைக்காய் சுவாமிகள், ஆவடி சட்டி சித்தர், ஆனாய் நாயனார், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றா நாள்மறை ஆனொடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாயுள்ளறியாய் மிக ஒத்தூர் நின்றீரே உமை நெடியே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்பனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் முப்பத்தி ஒன்பது. பல்லு ஏர்முத்தி அடைதலால் பந்தமும் சொல்லுவர் எல்லோருமின்று உந்தி வர தொன்மை அதுவும் என்று உந்தி வர. கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறை செம்பொருள் மறையை செப்பிய அன்னலே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பழக்கம் வழக்கம், ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்பவர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் ஆங்கில பேராசிரியர் பிரேம்குமார், இலக்கியவில் சத்யாவின் தோழி பிரேமா, சௌமியாதேவின் அக்கா ரம்யா, கவிதாவின் மாமா ரமேஷ், ரம்யாவின் அண்ணன் ஆனந்த், நிசாவின் அண்ணன் சக்திவேல், வணிகவியல் ரஞ்சிதா, அஸ்வின் குமார், மணிகண்டனின் அப்பா, கணிப்பொறித்துறை பவித்ரா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நட்புடன் திகழ்ந்து நலங்களை பெற வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பேரூர் வாழி சாந்தலிங்க பெருமான் வாழி அன்னவன்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து எற்று நற்றொன்றடியினம் வாழி சீரூர் கையிலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று விளாங்குறிச்சியில் நடைபெறும் திருவாசக முற்றோதலிலும் மாலையில் குப்பேபாளையத்தில் நடைபெறும் ஆண்டு விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.